அண்ணே வணக்கம். ஒரு ரைஸ் போடுங்க.
ஆ வணக்கம் வணக்கம். போட்டுருவோம். எத்தனை?
ஒரு ரைஸ் போடுங்க போதும். நல்லா இருக்குங்களா?
சாப்பிட்டுட்டு சொல்லுங்க.
சாப்பிட்டு சொல்கிறீங்களா?
ஒன்று போதுமா?
சரி, ஒன்று போதும். என்னென்ன போடுறீன்னு போ ஃபோட்டோ எடுத்துக்கலாமா?
நல்லபடியாக எடுங்க,
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லையா உங்களுக்கு?
நல்லபடியாக எடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
என்ன முட்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்களா?
ம்
அடுத்து வெங்காயம், ம்
ம் வெங்காயம்,
அப்புறம் கொஞ்சம் குடமிளகா.
குழம்பு,
நம்மக்கிட்ட என்னென்ன ஸ்பெஷலு? என்னென்ன போடுவீங்க?
rice, நூடுல்ஸு, sixty five,
ஆ ஆ
lollipop, chicken Manchurian,
lollipop, அப்புறம் ஆ இந்தா இன்னொன்று வச்சுருக்கீங்களா, அது என்ன உப்பு கறியா?
உப்பு கறி. ம்
சரி, எவ்வளோ நேரம் வரைக்கும் இருப்பீங்க?
நாங்கள் பத்து மணி வரைக்கும், பத்து பத்தரை.
பத்து பத்தரை வரைக்கும். இப்போ முட்டைக்கோஸ் போட்டிருக்கீங்களா?
ஆமாம்,
அடுத்து சிக்கன். ம் இது என்ன இஞ்சி பூண்டா?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவீங்களா இல்லை எப்படி?
ஆமாம், டெய்லி அரைச்சி கொண்டு வந்துடுவோம் வாடி.
சரி சரி, சொல்லிட்டு போடுங்கண்ணே, நீங்கள் பாட்டுக்கு போட்டுக்கிட்டே இருக்கீங்களே. மிளகுத்தூள், அப்புறம் கரம் கரம் மசாலா, அப்புறம் சில்லி.
மிளகுத்தூள், கரம் மசாலா, சில்லி, சால்ட்டு,
சரி சரி,
soya sauce.
Soya sauce. டேங்கப்பா, காரம் ஏறுதப்பா, எனக்கு இருமல் வந்துருச்சு. நல்லாருக்கா? முடிச்சாச்சா?
ம்
அவ்வளோதானா? ஏ பாருங்க, ஒரு அருமையான சிக்கன் ரைஸ் ரெடி. ஆமாம், இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காரைக்குடியிலேருந்து குன்றக்குடி போகிற வழியில் இடையில இருக்கக்கூடிய பேயன்பட்டியில் இருக்குது. அப்படி வேணுங்கிறவங்க நாலு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் இருப்போம். சரிங்களா? நல்லா இருக்கான்னு பாருங்கள். பார்த்துட்டு ஒரு கமெண்டில் சொல்லுங்கள் பார்ப்போம்.